ஓம் நம சிவாய சிவாய நமக. இது பார்த்தீங்கன்னா ஐயா இப்போ கல் வந்து வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. மாலை இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சித்த வைத்தியம், ரசமணி தயார் பண்ணுறது, ரசவாதம் பண்ணுறது எல்லாமே பார்த்துட்ருக்காரு. இவருடைய ரூம்பு எல்லாம் இருக்குது, பார்த்துக்கோங்க. ஐயா பார்த்தீங்கன்னா இவர் பேர் சின்னத்தம்பி ராஜ், இவர் ஐயா பேர், பார்த்துக்குங்க.
மருதமலை அடிவாரம்.
இவர் தான் ஐயா. இந்த மாலை பேர் என்னங்கய்யா?
ஐயா இது வந்து பார்த்தீங்கன்னா நவரத்தன மாலைன்னு பேர்.
ஆ, நவரத்ன மாலைன்னு பேர். ஆ
நவரத்தன மாலைங்கன்னா நான் நவன்னா ஒம்பது, ரத்தின மாலைகள்.
ஆ ரத்தின மாலைங்க.
அதாவது வந்து ஒம்பது கிரகத்துக்குரிய க கலர், ஒம்பது கூட க அதோட கலர் கல்லுகள் வந்து இதில் வந்து நம்ம வந்து இருக்கோம்.
ஆ ஆ சரிங்க.
இப்போ வந்து சராசரியாக வந்து ஒரு ஆள் வந்து என்ன திசையில் பிறந்திருக்காரோ அவருக்கு ஒரு கல் இருக்கும்.
ஆ ஆ ஆமாம்.
அதே கல் நம்ம போட்டுக்க முடியாது. அடுத்து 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 வந்து தசை மாறுறதுனால வந்து கல்லோட கலர் மாறும்.
ஆ மாறும்.
அதனால் நம்ம வந்து ஒம்பது கிரகத்துக்குள்ள கல்லை நம்ம வந்து நம்ம உடம்புல அனுபவிச்சிருந்தோம்னா நமக்கு என்ன தசா புத்தி என்ன இது நடக்குதோ அதன்படி அது பலன் வேலை செய்யும்.
ஆ ஆ ம்
இது வந்து உடம்புல இருந்தாலே வேற மாதிரி பில்லி சூனியம் பேய் சேட்டை எதுவும் எதுவும் வந்து நமக்குள்ளே வராது.
ம் ஆ
ரெண்டாவது வந்து வீட்டில் வந்து எல்லாருமே வந்து இப்போ எல்லாம் சண்டை சத்திரம் அந்த மாதிரி இருந்தால் எல்லாமே சமாதானமாயிருவாங்க.
ம்
படிப்பறிவு இல்லாதவங்களுக்கு படிப்பறிவு உண்டாகும்.
ம்
குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் உண்டாகும்.
ம்
ரெண்டாவது வந்து வீட்டில் வாஸ்து குறைபாடுகள் இருந்ததுன்னா இதை போட்டதுனால வந்து அந்த கிரகத்தோட தன்மை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி அந்த வாஸ்து குறைபாடுகளை வந்து நீக்கிடும்.
ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு கலையும் இந்த நவரத்ன மாலையில் உண்டு.
ம்
இது இல்லாமல் வந்து நம்ம வந்து இதில் வந்து நம்ம வந்து இப்போ ரசமணி வேணும்னா ரசமணி நம்ம கோர்த்து கொடுக்கலாம், ரசமணி கோர்த்து கொடுக்கலாம்.
ம் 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 சரிங்க.
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ரசமணியும் செஞ்சு கொடுக்குறோம்.
ஆ சரிங்க.
ரசமணி விக்கிரகம் பண்ணி கொடுக்குறோம். அது வந்து நம்ம வீட்டுக்குள்ள பூஜை பொருட்கள் எல்லாமே வந்து ரசவாதத்தில் பண்ணணும்னு பண்ணி கொடுக்கலாம்.
ஆ
இது வந்து ரொம்ப ரொம்ப அபூர்வமான ஒரு வேலை.
சரிங்க.
இது வந்து நாங்கள் செஞ்சிட்ருக்கோம்.
ஆ ஆ
அது இல்லாமல் வந்து அறுபத்தி நாலு நோய்க்கும் வைத்தியமும் பார்க்குறோம்.
ஆ ஆ
கர்ப்பப்பை கட்டி, நீர் கட்டி, அப்புறம் பக்கவாதம், கிட்னி ஸ்டோனு, அப்புறம் வந்து குடி போதை நிப்பாட்டுற மாத்திரை எல்லாருமே கொடுக்குறோம்.
ஆ மாத்திரை எல்லாமே வைத்தியம் பார்க்குறீங்க.
மருத மருதமலை அடிவாரத்தில் நம்ம கடை இருக்குங்க.
இருக்குது. சரிங்க.
நம்ம வந்து வந்த வந்த வந்தீங்கன்னா எல்லாமே வாங்கி பலன் பலன் பெறலாம்.
ஆ சரிங்க சாமி, ரொம்ப நன்றிங்க.
ஆமாம், ஆமாம்.
உங்கள் கூட பேசுனதுக்கு ரொம்ப நன்றி சாமி.
நமஸ்காரம்.
நமச்சிவாயம். சிவாய நமக.
ஆமாம்.
ஐயா பேசியிருக்கிறாரு. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அவர் சித்த வைத்தியத்தை பார்த்து இது பண்ணியிருக்கிறாரு.
அந்த அந்த மருதமலை அடிவாரம் அந்த மலையோட இது எடுத்துருக்கு.
நன்றி, வணக்கம்.
மலை மலை.
நேயர்களே, உங்களுக்கு தேவைப்படுவோர் உடனே தொடர்பு கொண்டு பேசுங்க. உங்களுக்கு தேவையானதை நீங்கள் வாங்கிக்கலாம். நன்றி, நன்றி.